Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் tholthirumavalavan இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அறிவாலயத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். அதன் பின்னர் செய்தியாளர்களும் சந்தித்து விளக்கம் கொடுத்திருக்கிறார். madhuolipu மாநாடு எதற்காக, அதற்கு திமுக 2 பிரதிநிதிகளை அனுப்பி வைப்பதாக கூறியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சந்திப்பு அவர் வெளியே வந்து பேசியதன் மூலம் இதற்கு முன்னர் ஏற்பட்ட அந்த சர்ச்சைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் thirumavalavan என்று எடுத்துக்கொள்வதா?
அரசியல்ல பிளாக் அண்ட் ஒயிட்டே இல்லைங்கிறத தாங்க இது புரூவ் பண்ணுது. எல்லாமே கிரே ஷேட்ஸ் தான். முதலமைச்சரை பார்க்க போறதுக்கு முன்னாடி, ஜஸ்ட் முன்னாடி, இப்போ 2-3 ஹவர்ஸ் பேக் திரும்ப என்ன சொன்னாரு? திமுக கூட்டணி நாங்கள் இருக்கிறோமா இல்லையா என்பதே போக போகத்தான் தெரியுங்கிற பாணியில ஒரு சந்தேகத்தோட தான் சொன்னாரு. தொடர்புள்ளி தான் வச்சிருந்தாரு. இப்ப சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளினா உண்மையிலே முற்றுப்புள்ளி வச்சது முதலமைச்சர் தான். என்ன காரணம்னா திமுக சார்பாக 2 மூத்த தலைவர்களை அனுப்புறாரு. இப்ப vck வே திமுக மாநாட்டுல பங்கெடுக்கும் போது அதிமுக அதுல பங்கெடுக்காதுல்ல. இப்ப 2 திமுக மூத்த தலைவர்களும் அதிமுகவின் 2 மூத்த தலைவர்களும் ஒரே மேடையில இருப்பாங்களா?
ஆமா,
வாய்ப்பு இல்லையே.
வாய்ப்பில்லை. அப்படியே போனாலும் பேசினாக்க அதிமுக என்ன கருத்துக்கள் அங்க பேசும்? திமுக அட்டாக் பண்ணாம பேசுமா?
என்ன கருத்து அதிமுக என்ன கருத்தை பேசணும்னு சொல்லவா? அப்படி பங்கெடுத்தா மதுபான தொழிற்சாலைகளை நடத்துவது யார்? திமுகவின் TR Balu, திமுகவின் ஜெகத் ரட்சகன் அவர்கள் தான் பெரிய அளவுக்கு மதுபானங்களை தயாரித்து IMFL தயாரித்து கொடுக்கிறார்கள். இப்படிதானே அதிமுக பேச முடியும்.
ஆமா, அந்த மேடையில பேசினா அது இன்னும் மேலும் சர்ச்சை ஆகாதா? அது
அப்படி பேசினா திமுக என்ன சொல்லும்? சசிகலாவுக்கு சொந்தமாக மதுபான ஆலை இல்லையான்னு கேட்கும். யாருங்க மதுபான ஆலை வைக்காம இருக்காங்க தமிழ்நாட்டுல? அதிமுக திமுக ரெண்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாருமே வச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்து மது விலக்குன்னு சொல்றதுல ஏதாவது பிராக்டிக்கலா சாத்தியமா? சரி, madhuolipu வேறங்க, மது விலக்கு வேற. madhuolipu கண்டிப்பாக அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். மதுவால் குடும்பங்கள் சீரழிந்தது, கைம்பெண்கள் கூடியிருப்பது, இதெல்லாம் உண்மை. நீங்க கிராமத்துல நமக்கு வேலைக்கு ஆளே கிடைக்கிறது இல்லை. bihar காரனை வேலைக்கு வச்சிருக்கோம் விவசாய வேலைக்கு. ஏன்? ஏன்னா இங்க வந்து பூரா லிக்கர் அடிக்ட்டு, ஒருத்தருக்கு வேலை பார்க்கறது கூட திராணி இல்லை. இதுதான் உண்மை. வில்லேஜ் நிலவரம் இதுதான். நான் பச்சையா சொல்றேன். இந்த நடவுங்க எங்களுக்கு எங்க ஆள் இருக்காங்க சொல்லுங்க. அப்புறம் வடமாநில தொழிலாளர்களை வச்சுதான் நடவு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல இப்படியான தஞ்சாவூர் மாவட்டத்துல வேற மாவட்டத்துல இருந்து தொழிலாளர்களை கூப்பிட்டு வந்தா பயங்கரமா சண்டை போடுவாங்க. அது எப்படிங்க கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு. பக்கத்து ஒரு 4-5 ஊர் தள்ளி ஒரு கிராமத்துல இருந்து ஆள் கூப்பிட்டு வந்தா சண்டை போடுவாங்க. இன்னைக்கு வடமாநில தொழிலாளர்கள் வராத, வர விட மாட்டாங்க.
சொந்த மாநிலத்துக்குள்ளேயே ஆள் வர்றது.
அந்த அளவுக்கு விவசாய தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு நின்னாங்க. இன்னைக்கு வட மாநிலத்துல இருந்து ஆள் வருது. யார் அப்ஜெக்ட் பண்றான்னு நினைக்கிறீங்க? ஒரு அப்ஜெக்ஷன் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாய வேலைக்கு வந்தாச்சு. பிற தொழில்களை விட்டுருங்க, அது வந்தாச்சு ஏற்கனவே. இப்ப விவசாயத்துக்கும் வந்தாச்சு. தோப்பு காவல் அவங்க இன்னைக்கு. அப்ப மது விலக்குன்னா மது குடிப்பவர்களுக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணலாம். மது தீமை, போதைப் பொருள் தீமை. மது விலக்குன்னு கொண்டு வந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற வடமாநில தொழிலாளர்களே பாதிக்கப்பட்டுருவாங்க. உண்மைங்க, இதை நான் சொல்றது பிராக்டிக்கல் ரியாலிட்டியோட பேசணும். கிராமத்துல இன்னைக்கு எந்த கறி விருந்தாக இருந்தாலும், எந்த கல்யாண வீடாக இருந்தாலும், எந்த விதமான வைபவமா இருந்தாலும் மது இல்லாமல் நடக்கிறதா? மனசாட்சியோட நம்ம பேசணும். எப்படி பாசிபிள் அது? மது விலக்கு கொள்கை எவ்வளவு தள்ளாட்டம். சரி, 71 கலைஞர் முதல்ல மது விலக்கை தளர்த்தினாரா? அப்ப அவர் என்ன சொன்னார் தெரியுமா? மது விலக்கை தற்காலிகமாக ஒத்தி போடுகிறோம் தான் சொன்னார். மது விலக்கு ரத்துன்னு சொல்லலை. எங்களுக்கு காலேஜ் டேஸ்ல எங்களுக்கு மது பார்த்ததே கிடையாது. அதுக்கு பிறகு வந்து மது விலக்கு ரத்து, ரைட்டு, மது கடையெல்லாம் திறந்தாச்சு. எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? 72 செப்டம்பர் 15 நேற்றுக்கு அண்ணா பிறந்த நாள், திமுக பொருளாளர், திமுக எம்எல்ஏ எம்ஜிஆர் அண்ணா பிறந்த நாள், அண்ணா சமாதி முன்னாடி எம்ஜிஆர் மன்றத்தினர் வரணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு மது விலக்கு உறுதிமொழி எடுத்தார். திமுக இருந்துகிட்டே திமுக மது விலக்கை தளர்த்தியாச்சு அரசு. மது விலக்கு உறுதிமொழி எம்ஜிஆர் எடுத்தா என்ன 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 மாதிரியான பேச்சு வரும்? திமுகல எம்ஜிஆருக்கு கலைஞருக்கு சண்டை அப்படித்தானே வரும் இயல்பா.
ஆமா, ஆமா,
இல்லவே இல்லை, நாங்க ரெண்டு பேரும் இல்லவே இல்லை. நாங்க செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி இது நிலவரம். அக்டோபர் மாசம் 17ஆம் தேதி அதிமுக பிறந்தது. அதுக்கு பிறகு பல கட்ட மாறுதல், உலகம் சுற்றுவாலிபன் படத்துக்கு பிரச்சனை, ரிலீஸு, திண்டுக்கல் தேர்தல் வெற்றி, 74 கலைஞர் வந்து மீண்டும் மது விலக்கு. 74 கடைசின்னு நினைக்கிறேன். படத்துல வசனமே வரும், நீங்க குடின்னு சொன்னா நாங்க குடிக்கணும், நீங்க குடிக்காதுன்னு சொன்னா நாங்க குடிக்க கூடாதுன்னா அந்த தமிழ் சினிமால வசனமே வரும். எவ்வளவு தள்ளாட்டம். 77 எம்ஜிஆர் ஆட்சி, மீண்டும் பயங்கர ஸ்ட்ரிக்ட் மது விலக்கு. 80ல பாராளுமன்ற தேர்தல் தோல்வி, 80ல திருப்பி சட்டமன்ற தேர்தல் எம்ஜிஆர் வெற்றி, 81ல திருப்பி மீண்டும் மது விலக்கு ரத்து. எப்படி ரத்து தெரியுமா? மது விலக்கு இருக்கு, ஆனா பெர்மிட் வச்சுட்டு குடிக்கலாம். பேப்பர் பெர்மிட் சும்மா யாரு போய் கேட்டாலும் கொடுத்துருவாங்க. கடைக்காரனே வந்து பெர்மிட் வாங்கி வச்சுட்டு யாரு கேட்டாலும் மது கொடுத்துட்டு தான் இருந்தான். கேலி கூத்தான் மது விலக்கு அமல்ல இருந்துச்சு. இப்படி எத்தனை தள்ளாட்டங்கள் இதுல இருக்கு யோசிச்சு பாருங்க. மலிவு விலை மது, அப்புறம் டாஸ்மாக் 83ல எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே டாஸ்மாக் கொண்டு வந்தாச்சு. அது பிறகு விடுதலை சிறுத்தைகள் எத்தனை கூட்டணிகள் மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. ஏன் மது விலக்கு கொள்கையை உறுதியா சொல்லவே இல்லை? மது விலக்கை கொண்டு வரவங்களோட தான் கூட்டணினா 2016 திமுகவோட தேர்தல் அறிக்கையே முழு மது விலக்கு. 2016 எதுக்கு வந்து மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க? சரி, இதுல வந்து மது விலக்கு சாத்தியம் இல்லைங்க. மது ஒழிப்புக்கு நம்ம தீவிர பிரச்சாரம் பண்ணலாம், குடும்ப கட்டுப்பாட்டு பிரச்சாரம் மாதிரி பண்ணலாம், அரசு வந்து அதுக்கான ஏற்பாடுகள் செய்யலாம், அதெல்லாம் சரிதான். போதைப் பொருள் பயன்பாட்டுக்கு எதிராக நம்ம போராடணும். ஆனா இதை வந்து ஒரு மாநாட்டோட கோரிக்கையா வைக்கும் போது அரசுக்கு நீங்க வந்து மது விலக்கு கொண்டு வாங்கன்னு சொல்றதா தானே அர்த்தம்.
ஆமா.
மது ஒழிப்புன்னு சொல்லிட்டு அரசே வந்து மதுக்கடைகள் எல்லாம் திறந்து வச்சிருக்கிறதுல அர்த்தம் இல்லையா? அது போக திரும்ப என்ன குற்றச்சாட்டு வச்சாரு?
அது கரெக்ட்.
மதுவை விற்று அதன் மூலமாக கிடைக்கும் வருமானத்தை வைத்து சமூக நலத்திட்டங்கள், அந்த குற்றச்சாட்டுலாம் வச்சார்ல. இப்போ முதலமைச்சரை பார்த்த உடனே அவரு வேற ஒரு ஸ்டாண்டு. இது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இதாங்க ஆச்சு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் போலி குற்றவாளிகள்னாரு thuma. மறுநாள் அதுக்கு அடுத்த நாளும் முதலமைச்சர் பாக்குறாரு, கைது செய்து வச்சிருக்க அவ்வளவு பேருமே வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்ட்டாரு. முதலமைச்சர் பார்த்துட்டு வந்து அவர் வெளியில பேட்டி கொடுக்கும்போது அந்த ஸ்டாண்டை மாத்திட்டாரு.
இதுல வந்து உண்மையிலே திருமாவளவனுக்கு தான் வந்து அவரோட இமேஜ் பாதிப்பு வருது. ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னா இது வரைக்கும் உண்மையிலே திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுத்ததே கிடையாது.
இப்ப திடீர்னு thirumavalavan இப்படி ஒரு madhuolipu மாநாடுன்னு சொன்னதற்கு காரணம் அது யாருக்கு சாதகமா போறதுக்காக சொல்றாரு, இல்ல யாருக்கு பாதகமா அமையும் நினைச்சு அதை சொல்லியிருக்காரு?
சாதக பாதகம் இதுல என்னங்க இருக்கு? அதாவது மெயின் பார்ட்டியா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கூட்டணிக்கு தலைமை அந்த நிலைப்பாட்டுல வந்து விடுதலை சிறுத்தைகள் ஸ்டாண்ட் எடுக்க முடியாது. அப்படியான ஒரு பொலிட்டிக்கல் பொசிஷன்ல அவங்க இல்லை. அப்ப ஏதோ ஒரு கூட்டணியில் தான் அங்க வைக்க முடியும். ஒரு காலகட்டத்தில் வாழப்பாடி ராமமூர்த்தி என்ன சொல்லுவார்னா, தமிழ்நாட்டுல ரெண்டு கூட்டணி தாங்க இருக்கணும், அதான் நம்ம தமிழ்நாடு அரசியலுக்கு நல்லது. கேரளா மாடல், ஒன்னு எல்டிஎஃப், இன்னொன்று யூடிஎஃப். இதெல்லாம் அவர் 2000ங்களை எனக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க அவர். எல்டிஎஃப் யூடிஎஃப் எந்த கட்சி வேணாலும் எந்த அணியில் வேணாலும் இருக்கலாம். ரெண்டு கூட்டணிகளுக்கும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், அதுபடி ஆட்சி நடத்தணும். அப்படின்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸ் கிளீன் ஆயிரும். கேரளா பாலிடிக்ஸ் இதுக்கு உதாரணம் பாரு. ஒரு காலகட்டத்திலையும் அப்படி நடந்ததில்லை. கேரளாலேயே இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. ஏன்னா bjp தனி அணி வச்சாச்சு. அப்ப பலமுனை போட்டி இது வந்து இன்னைக்கு தேதிக்கு அப்படிதான் இருக்கு இந்தியா முழுவதும். ஹரியானா அவ்வளவு பேசுறாங்க. இப்பதான் ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் எல்லாமே ஒரு இந்தியா கூட்டணியில இருந்தாங்க. ஏன் ஹரியானால ஆம் ஆத்மி தனியா நிக்குது? அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமான்னு சொன்ன உடனே முதல் கண்டன அறிக்கை காங்கிரஸ் கட்சி விடுது. இது நீ 2 நாளைக்கு முந்தைய ராஜினாமா பண்ண வேண்டியதானு கேக்குறாங்க. bjp எதுக்குது, அது என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்க. காங்கிரஸ் எதுக்குது இல்ல? ஏன்? ஏன்னா ஹரியானால அவங்க தனியா போட்டி போடுறாங்க 90 தொகுதியில. தொகுதிக்கு 5000 ஓட்டு பிரிச்சாங்கன்னா கூட அது வந்து bjp க்கு வெற்றிக்கான வழியை நோக்கி போயிடும். காங்கிரஸுக்கு வந்து அதுல பிரச்சனை இருக்கு. எனவே அவங்க வந்து ஆம் ஆத்மியை தாக்குறாங்க. ஹரியானாவுக்கும் டெல்லிக்கும் என்ன தூரங்க? வேகமா நடந்து போனா டெல்லியை தாண்டி போனா ஹரியானா வந்துடும். ஹரியானா வேலை பார்த்துருக்கேன், அதை வச்சு சொல்றேன். எதுக்காக நான் சொல்றேன் வர்றேன், ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்கவுங்க பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் தான். See, politics is not robotic, it is reflective. இயந்திரத்தனமா அரசியல் நடத்த முடியாது. அன்றாட அன்றாடம் ஏற்படுகிற பல்வேறு மாறுதல்களை சேர்த்து ரிஃப்ளெக்டிவா தான் நடத்த முடியும். ஸோ thirumavalavan ரிஃப்ளெக்டிவா அரசியல் நடத்துறாருன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு போறதுக்கு அதிமுக கூட்டணி தான் இருக்கு, வேற கூட்டணி போக முடியாது. அதிமுக கூட்டணினா இன்னைக்கு திமுக தலைவர்கள் பங்கெடுக்கிற மேடையில அதிமுக வர போறது இல்லை. அதிமுக உடனே செல்லூர்ராஜ் சொல்லிட்டாரு, நாங்க ஐயோ நாங்க கூட்டணி எல்லாம் பங்கெல்லாம் ஆட்சியில பங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு.
இல்ல ஒருவேளை அதிமுகல வெளிப்படையா நமக்கு சொல்லல, ஒரு மறைமுகமாக அவருக்கு ஒரு வாக்குறுதி ஏதாவது அளிச்சிருப்பாங்களா?
அப்படிங்கும்போது
நாங்க 2026 தேர்தல்ல ஆட்சியில உங்களுக்கு பங்கு தரோம்னு சொல்லியிருப்பாங்களா ஒருவேளை? அதனால thirumavalavan அதை இன்னைக்கு கருத்தில் கொண்டு இப்படி ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம் திமுகவுக்குன்னு நினைச்சு பேசுறாரா?
சீட்டு வேணா கூட கொடுக்கலாங்க. பழைய உதாரணங்கள் இருக்கு. 2001ல ஜெயிச்சே ஆகணும்னு நிர்பந்தம். ஜெயலலிதா அவர்கள் 144 சீட்டை வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் கொடுத்தாங்க கூட்டணி கட்சிக்கு. அவ்வளோ அதிகமான சீட்டுகள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. 144ல போட்டி போட்டு இவங்க எங்க 125 130 வருவாங்கன்னு தான் நாங்களாம் எழுதணும். ஆனா 130க்கு மேல வந்துச்சு அதிமுக கூட்டணி.
ஆனா கூட்டணி ஆட்சியில பங்கே கொடுக்கல. இத்தனைக்கும் ஜெயலலிதாவுக்கு எம்எல்ஏ ஆகிற தகுதி இல்லை, அவங்க முதலமைச்சராகி அது வந்து சுப்ரீம் கோர்ட்டு அதை ரத்து பண்ணிருச்சு. இது 2001 வரலாறு. 2006 எல்லாருக்குமே தெரிஞ்ச வரலாறு தான். 96 சீட்டு தான் திமுக ஆட்சி. கடைசி வரைக்கும் ஜெயலலிதாமா வந்து மைனாரிட்டி ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க ஆட்சியில பங்கு கொடுத்தாங்க திமுக. உடனடியாக கலைஞர் என்ன பண்ணாருன்னா பாமகவுக்கு தகவல் கொடுத்து நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறோம்ட்டாரு. டாக்டர் லெட்டர் வர கொடுத்து விட்டாரு அறிவாலயத்துக்கு. தேர்தல் முடிவு வந்து அன்னைக்கோ மறுநாள் காலையிலையோ. திமுக 96, பாமக ஆதரவு சேர்ந்தோன்னு 100 தாண்டிருச்சு. ஸோ மற்றவங்களுக்கு அந்த கேள்வி கேட்கிற வாய்ப்பே இல்லை. காங்கிரஸ் கட்சி லைட்டா ஒரு குரல் எழுப்பி பார்த்தாங்க. லைட்டானா என்ன, ரொம்ப ரொம்ப லைட்டா ஒரு குரல் எழுப்பி பார்த்தாங்க. அதெல்லாம் முடியாது, நாங்க உங்களுக்கு டெல்லியில ஆதரவு தரோம், 2004 மன்மோகன் சிங் யூபிஏ 1, பாண்டிச்சேரியில நாங்க வந்து ஆட்சியில பங்கு கேட்க மாட்டோம்ட்டாங்க, விட்டுட்டாங்க. சரி, இதுல சப் கேட்டகரைசேஷன்ல திருமாவோட நிலைப்பாடு என்னன்னு அடுத்த கேள்வி வருங்களா? உள் ஒதுக்கீடு 50%ங்க. எங்க காலத்துல 50% பிசி ஒட்டு மொத்தமா ஏகப்பட்ட வாய்ப்பு வரும். அதுல 50% வரும்போது பிசி எம்பிசின்னு பிரிக்கும் போது உள் ஒதுக்கீடு வந்துருச்சு. அப்பமே கலைஞர் கொடுத்தது 30-20. அது பிறகு கலைஞர் உள் ஒதுக்கீடு அருந்ததியர், இஸ்லாமியர்கள், பல உள்ஒதுக்கீடு வந்துருச்சு. இப்போ உள்ஒதுக்கீடு கொடுக்கறது தவறு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு இதே மாதிரியான உள்ஒதுக்கீடு கோரிக்கை ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில வரும் என்கிற காரணத்தால இந்தியாவில பல கட்சிகள் அதை எதுக்குது. ராம்விலாஸ் பஸ்வானோட கட்சி வரைக்கும், சிராக் பஸ்வான் வரைக்கும் எதுக்குறாங்க. சப் கேட்டகரைசேஷன் தப்பு, மாயாவதி எதுக்குறாங்க. அந்த வரிசையில் தானே thuma இருக்காரு. அப்ப இங்க சப் கேட்டகரைசேஷன் அவர் எதுக்குறாரா? சரி, என்ன சொல்லுவாங்கன்னா அது கொள்கையெல்லாம் வேறங்க, தொகுதி பங்கீடு வேற, அது கொள்கையை பார்த்தெல்லாம் கூட்டணி கிடையாது, எத்தனை சீட்டுங்கிறத பார்த்துதான் அப்படின்னா 6 சீட்டு கொடுத்தாங்க திமுக, 4ல ஜெயிச்சத vck போன தேர்தல். அதிமுக 20 கூட கொடுக்கும், 15 கூட கொடுக்கும். எவ்வளவு ஜெயிக்க முடியும் வின்னபிலிட்டி அது தெரியாது. அப்போ இந்த மாதிரியான பேச்சு இயல்பாக தேர்தல் டைம்ல தான் வரணும். மாநாடுன்னு ஒண்ணு நடத்தும் போது அந்த மாநாட்டுல ஒரு கொள்கை முழக்கம் அல்லது ஒரு கோரிக்கைன்னு வைக்கும் போது அந்த கோரிக்கையோட மைய நாதம் மது ஒழிப்புன்னா மது விலக்கை நீங்க அமல்படுத்தித்தானே ஆகணும். மது விலக்கு இல்லாம மது ஒழிப்பு சாத்தியமா? அப்ப மது விலக்கு கொண்டு வருவாங்களா திமுக, அதிமுக ஃபார் that matter? யார் ஆட்சிக்கு வந்தாலும், bjp ஆட்சிக்கு வந்தா கொண்டு வந்துருமா? ஏங்க bihar ல பிரசாந்த் கிஷோர் அவர் இப்பதான் கட்சி தொடங்கி நடத்துறாரு. மது விலக்கு இருக்கு, அங்க மது கிடைக்கும், ஆனா மது விலக்கு இருக்கு. மது விலக்கு இருக்கும் போது என்ன சொல்றாருங்க பிரசாந்த் கிஷோர், நான் ஆட்சிக்கு வந்த அன்னைக்கு ஈவினிங்கே வந்து இதை ரத்து பண்ணிடுவேன்றார்,
மதுவிலக்க தளர்த்திடுவேன்றாரு.
ரத்து பண்ணிடுவேன்றார். இதை நான் நம்பல, ஏன்னா அங்க கிடைக்குது, சர்வ சாதாரணமா கிடைக்கும்.
அது இல்ல, கிடைக்கிறவங்க தாண்டி அப்ப இவ்வளவு தைரியமா அதை சொல்றாருன்னா அங்க இருக்க மக்கள் அதுக்கு ஆதரவளிப்பாங்கன்ற எண்ணமா சார் அது?
கண்டிப்பா கண்டிப்பா பப்ளிக் ஒப்பீனியன் தானே பொலிட்டீஷியன் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். அதனாலதான் நான் சொன்னேன், ரொபாட்டிக்கா இருப்பாரா ஒரு பொலிட்டீஷியன், ரிஃப்ளெக்டிவா இருப்பாரா?
எந்திரத்தனமா பேச முடியாதுல்ல ஒரு அரசியல்வாதி. எந்த அரசியல்வாதி? ஏன்னா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும்ல. பெரியார் மட்டும்தாங்க வந்து அவரோட கருத்தை வந்து ஓங்கி அடிப்பாரு. என்னன்னா அவர் ஓட்டு கேட்க போகல, ஏன்னா வாக்கரசியலே வேணான்ட்டாரு.
இப்ப ஒருவேளை thirumavalavan உக்கு ஒரு முன்னிலை, இப்ப நீங்க சொல்ற இந்த கோட்பாட்டின் அடிப்படையில ஒண்ணு திமுக இல்ல அண்ணா திமுக, இந்த ரெண்டு பெரிய கட்சிகள் இந்த கூட்டணியில அங்கம் வகிக்கிறாரு அப்படின்னு ஏதோ ஒரு கூட்டணியை தேர்வு செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டு கட்சியில எந்த கட்சியாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு திருமாவுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம் இல்ல அப்படி ஒரு சூழல் இருக்குமா?
ஓட்டு எந்த காலத்துலயும் அது கிடையாதுங்க. கம்பல்ஷன், தேர்தலில் நாளைக்கு சீட்டெல்லாம் வரும்போது ரொம்ப ஒரு எதிர்பாராத ரிசல்ட்டுகள் வந்தால் கம்பல்ஷன் வேற, அது நம்ம இப்ப சொல்லவே முடியாது. ஆனா தேர்தலுக்கு முன்னாடி ஆட்சி அதிகாரத்துல பங்கு தர்றோம்னு ஒரு அணியுமே சொல்லாது. ஏன்னா ஜனங்க வந்து அதை ரசிக்கிறது இல்லைங்கிறது பொதுப்படையான ஒரு கருத்து. அப்போ இந்த thuma வர்சஸ் திமுக போர்ல வெற்றி இப்போதைக்கு யாருக்கு? திமுக தானே. வெற்றி அடையல எப்படிங்க?
thuma வெற்றி அடைந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது சார்.
அவர் தான் வந்து திமுக முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலமைச்சர் ரொம்ப சாமர்த்தியமா ரெண்டு உயர் தலைவர்களை அனுப்புறது மூலமாக அதிமுக வருகையை தடுத்துட்டாரு. இனி வந்து thuma இதை பத்தி பேச முடியாது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இன்னைக்கு நிருபர்கள் கேள்வி கேட்கும்போது thuma என்ன சொல்றாரு?
thuma
அதை பத்தி எல்லாம் இப்ப பேசல கேட்டாரு. அதை பத்தி இப்ப பேசாம வேற எப்ப பேசுவாங்க?
அது தேர்தல் நேரத்துல தேவையான நேரத்துல வலியுறுத்துவோம் அப்படின்றாரு.
எப்ப வேணுமோ அப்ப வலியுறுத்துவோம் அப்படின்னா, வலியுறுத்தலைன்னா இப்ப வேணான்னு அர்த்தம், அவ்வளவுதானா?
thirumavalavan அண்ணா அறிவாலயத்துக்கு சென்று திமுகவுக்கு நேரில் அழைப்பு விடுத்த மாதிரி அண்ணா திமுகவுக்கும் நேர்ல போய் அழைப்பு விடுப்பாரா?
நல்ல கேள்விதான். எம்ஜிஆர் மாளிகைக்கு செல்வாரான்னு கேக்குறீங்க. ஆனா பொதுவாக வந்துங்க இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையெல்லாம் எழுந்த பிறகு எம்ஜிஆர் மாளிகைக்கும் அவர் செல்ல முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு திமுக தலைவர்கள் வராங்க, ரெண்டு பேருமே அவங்களும் renowned senior leaders. Senior leaders வரும்போது அதுல இப்ப உதாரணமா ஆர்.எஸ். பாரதியும் ஜெயக்குமாரும் ஒரே மேடையை வந்து பங்கிட்டுக் கொள்வார்களா? அதுக்கு சாத்தியம் இல்லை. ஒரு சர்ச்சையை கிளப்பினார் thuma, அதுல அவருக்கு கிடைத்த அனுகூலம் என்பது சில நாட்கள் செய்தியின் நாயகனாக இருந்தார், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவருக்கு கிடைச்சிருக்கிற பிரதிகூலம் என்பது என்னன்னா, அவருக்கு காம்படிட்டிவ் ஓட்டு வங்கி vijay ஓட்டு வங்கி, அதே பகுதியில அதே மக்கள் மத்தியில vijay ஓட்டு வங்கி வளருது. அப்ப அந்த மக்கள் அல்லது அந்த ஓட்டு வங்கி என்ன நினைக்கும் அப்படின்னா, என்னங்க அவர் மாத்தி மாத்தி பேசுறாருன்னு தான் நினைக்கும். அதுல திமுகவுக்கு நஷ்டமே கிடையாது. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே நிலைப்பாடு தான், கூட்டணி கட்சிகளை நாங்களாக வெளியே போக சொல்ல மாட்டோங்கிறது அவங்களோட பெர்மனன்ட் நிலைப்பாடு. இப்பவும் பாருங்க, நாங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜென்டிலா தான் நடந்துக்கிட்டோம். அவங்களோட நாளைய செய்தி தொடர்பாளர் இன்னைக்கு டிவிகள்ல அப்படித்தான் பேசுவாங்க. அது சரிதான், அது ஒரு வகையில சரிதான். thuma இந்த சர்ச்சைக்குள்ள போயிருக்க வேணாம் என்பதுதான் எனது கருத்து. madhuolipu, போதை மற்றும் போதைப் பொருள் எதிர்ப்பு மாநாடு நடத்தலாம், தப்பே கிடையாது. அதுல வந்து அவங்க வந்து அதை பற்றிய பிரச்சாரங்களை மேற்கொள்ளலாம். கட்சிக்குள்ள வந்து மகளிர் மாநாடு, அதனால மகளிர் குழு அமைச்சு இதை நாங்க பிரச்சாரத்துக்கு போறோம், இதை வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் மது என்கிற தீமைக்கு எதிராக அப்படின்னு சொல்லலாம். அது பாலிடிக்ஸ்ல அது வந்து சரியான ஒரு அணுகுமுறையாக இருந்திருக்கும். சர்ச்சை வந்து இவ்வளவு தூரம் அதை வளர விட்டு இந்த வீடியோ பழைய வீடியோ எடுத்து பதிவேற்றம் செஞ்சிருக்க வேண்டாம். அப்படி பதிவேற்றம் செஞ்சதா அட்மின் தான் அப்படின்னு சொன்னா அது எங்கேயோ கேட்ட குரல். இதுக்கு முந்தி ராஜா தான் அதை சொன்னாரு, எச் ராஜா தான். ஐயோ எனக்கு தெரியாதுங்க.
இல்ல, அது அப்படி சொல்லி சொல்லி 2 முறை எடுத்து போட்டு அதுக்கப்புறம் 3வது முறை அதை போட்டுட்டாங்க.
எடுத்து போட்டு மூணாவது முறை அதை போட்டு
ஆமா, இது அதோடைய நோக்கமும் என்ன, திமுகவை ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குறதுக்கான ஒரு விஷயமா அதை பார்க்க முடியாது.
திமுகவை எப்படிங்க நெருக்கடிக்குள்ளாக்க முடியும்? ஏன்னா அதிமுக திமுக ரெண்டுமே வந்து என்ன அவங்க வரவே வராதுல்லங்க.
இல்ல, அது கூட்டணி தான். திமுக நெருக்கடின்றது வந்து
திமுக கூட்டணி என்பது 5 முனை போட்டின்னு வைங்க, 30% ஓட்டு இருந்தா வெற்றி வாய்ப்பு வந்துடும். 35% வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா வெற்றி. அவ்வளவு பெரிய எம்ஜிஆர் 1977ங்க பலமுனை போட்டி 30% ஓட்டுல தானங்க அவர் சிஎம் ஆனாரு. 5 முனை இப்ப களம் தெரியுது நல்லாவே. ஏன்னா vijay வரும்போது ஒரு அது ஏதோ ஒரு முனை, அவர் யார் ஓட்டை பிரிக்க போறாரு அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஒரு முனையில ஏதோ 10% 15% ஒரு ஓட்டு பிரியும். அப்போ திமுக அல்லது அதிமுக இந்த ரெண்டு கூட்டணியும் நீங்க நிபந்தனை வைத்து நெருக்கடிக்கு உள்ளாக்க முடியாது.
இல்ல, இப்ப நீங்க சொல்லும் போது
தேர்தல் நேரத்துல கூடுதல் சீட்டு கேட்கலாம், அது வேற விஷயம். அவங்க 10 சீட்டு தரேன்னு சொல்றாங்களா, நீங்க எத்தனை சீட்டு தரீங்க, அது வேற விஷயங்க. தேர்தலுக்கு 1.25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி நிபந்தனை விதிக்க முடியும்?
இல்ல இல்ல இப்ப நீங்க சொல்லும் போது ஒண்ணு குறிப்பிட்டீங்க, திருமாவளவனுக்கு தான் இந்த சர்ச்சையை தொடங்கி வச்சனால அவருக்கு தான் ஒரு பின்னடைவுன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொன்னீங்க. அதே மாதிரி இப்ப vijay என்ட்ரி அப்படின்றனால அந்த பகுதியில thirumavalavan எந்த இடத்துல அதிகமான வலுவா இருக்கிறாங்களோ அங்க கொஞ்சம் வாக்குகள் விஜயோடைய தரப்பு அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு சூழலும்
இல்ல, இவர் வந்து சரியா கையாளலைங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படும்ல. இன்னைக்கே இந்த இன்டர்வியூ லைவ்ல ஓடிட்டு இருக்கும்போது, thuma இன்டர்வியூ ஸ்டாலினை பார்த்துட்டு முதலமைச்சரை பார்த்துட்டு வந்து அது ஓடிட்டு இருக்கும்போது இந்த கமெண்ட் எல்லாம் படிச்சு பாருங்க, அது ஆன்டியா தான் இருந்துச்சு.
இல்ல, அதை சரிப்படுத்தணும்னு நினைச்சு ஒருவேளை thuma முன்னெடுத்த அந்த விஷயம் அவருக்கு செட்பேக்கா மாறிக்கிச்சான்றதுக்காக கேட்கிறேன். ஏன்னா vijay.
நான் இப்போதைக்கு இதை எப்படி பாக்குறேன்னா, சம்மப் பண்ணீங்கன்னா thuma வந்து ஒரு சீசன்டு பொலிட்டீஷியன், மெச்சூர்டு பொலிட்டீஷியன், எத்தனையோ வருஷம் தாண்டி வந்துட்டாரு. 99ல இருந்து அவரோட பாலிடிக்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு அதுக்கு முன்பே அவரை இளைஞராகவே தெரியும். அப்போ ஒரு மாநாடு நடத்துறாங்க, அதுல வந்து ஒரு கருப்பொருள் வைக்கிறாங்க, அது தவறு இல்லை. ஏன்னா இதுக்கு முந்தின மாநாடு அதுக்கு முந்தின மாநாடுலாம் கருப்பொருள் உண்டு. கருப்பொருளை வலியுறுத்தி தலைவர்கள் பேசுறது தவறு இல்லை. ஆனா அதை தாண்டி அரசியல் சர்ச்சையாக இதை வளர விட்டது தவறு. அது வந்து சரியான அரசியல் இல்லை. ஒன்று, முதலமைச்சர் அப்ப வெளிநாட்டுல இருந்தாரு, அது அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அதுக்கு முன்னும் பின்னுமாக நடந்த விஷயங்கள், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, சப்கேட்டகரைசேஷன்ல அவரோட வழக்கு, அப்புறம் மதுவை வைத்து தான் சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துறாங்கன்னு சொன்னது, இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த சர்ச்சைக்கு மேலும் வலு சேர்த்தன. அப்படி இருக்கும்போது ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனா, மெச்சூர்டு பொலிட்டீஷியனா thuma இதை பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கலாம்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல சந்திப்போம் சார்.